வங்கதேச முன்னாள் PM ஷேக் ஹசீனா குற்றவாளி என்று சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தீர்ப்பு. கடந்த ஆண்டு நடைபெற்ற வன்முறை தொடர்பான வழக்கில் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி என்று சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தீர்ப்பு. ஷேக் ஹசீனா மீது ஐந்து குற்றச்சாட்டுகள் வைத்துள்ளது. மனித குலத்துக்கு எதிராக குற்றம் புரிந்தது. ஷேக் ஹசீனா ஆட்சியில் மனித உரிமை மீறல் நடைபெற்றுள்ளது. மாணவர்களை சுட்டுத்தள்ள ஷேக் ஹசீனா உத்தரவிட்டதற்கு ஆதாரம் உள்ளது. மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த ஹெலிகாப்டர், டிரோன்களை பயன்படுத்தி. வங்கதேச முன்னாள் PM ஷேக் ஹசீனா குற்றவாளி என்று சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தீர்ப்பு. கடந்த ஆண்டு நடைபெற்ற வன்முறை தொடர்பான வழக்கில் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி என்று சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தீர்ப்பு. ஷேக் ஹசீனா மீது ஐந்து குற்றச்சாட்டுகள் வைத்துள்ளது. மனித குலத்துக்கு எதிராக குற்றம் புரிந்தது. ஷேக் ஹசீனா ஆட்சியில் மனித உரிமை மீறல் நடைபெற்றுள்ளது. மாணவர்களை சுட்டுத்தள்ள ஷேக் ஹசீனா உத்தரவிட்டதற்கு ஆதாரம் உள்ளது. மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த ஹெலிகாப்டர், டிரோன்களை பயன்படுத்தி. வங்கதேச முன்னாள் PM ஷேக் ஹசீனா குற்றவாளி என்று சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தீர்ப்பு. கடந்த ஆண்டு நடைபெற்ற வன்முறை தொடர்பான வழக்கில் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி என்று சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தீர்ப்பு. ஷேக் ஹசீனா மீது ஐந்து குற்றச்சாட்டுகள் வைத்துள்ளது. மனித குலத்துக்கு எதிராக குற்றம் புரிந்தது. ஷேக் ஹசீனா ஆட்சியில் மனித உரிமை மீறல் நடைபெற்றுள்ளது. மாணவர்களை சுட்டுத்தள்ள ஷேக் ஹசீனா உத்தரவிட்டதற்கு ஆதாரம் உள்ளது. மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த ஹெலிகாப்டர், டிரோன்களை பயன்படுத்தி.